தென் மாநிலங்களில் இந்த ஆண்டுக்கான யானைகள் கணக்கெடுப்பு பணி தொடங்கியது. கோவை வனக்கோட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் யானைகள் கணக்கெடுக்கும் பணி துவங்கியது. மேட்டுப்பாளையம், சிறுமுகை, காரமடை பகுதிகளில் 50க்கும் மேற்பட்ட வனத்துறையினர் யானைகள் கணக்கெடுப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பணியின் பொழுது வனத்துறையினர் சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவிற்கு வனப்பகுதியில் நடந்து சென்று யானைகளை கணக்கெடுத்து வருகின்றனர்.
हुआ फिर वाटर गिरता है, उसमें चले जाता है। Water harvest.
Tirunelveli மாவட்டம் அகத்தியர் மலையில் யானைகள் கணக்கெடுக்கும் பணி துவங்கியது. அகத்தியமலை வனப்பகுதிக்குட்பட்ட பகுதிகளில் இந்த ஆண்டுக்கான யானைகள் கணக்கெடுக்கும் பணி தொடங்கியது. கடந்த ஆண்டு நடந்த கணக்கெடுப்பின் அடிப்படையில் அம்பாசமுத்திரம் பகுதியில் சுமார் 120 யானைகளும், களக்காடு பகுதியில் சுமார் 70 யானைகளும் இருப்பதாக கணக்கெடுக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த ஆண்டு யானைகளின் எண்ணிக்கை குறித்தும் வலசை வரும் பாதைகள் உள்ளிட்டவை குறித்தும் கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்படுகின்றன.
வெளியே காட்டுங்க. அதுதான்.
இது பவுண்ட்ரி பவுண்ட்ரி
இதை பிடி, இதை பிடி, இழுத்து பிடி. ஆ.
பவுண்ட்ரி.
ஒரு ஆள் மொபைலில் போட்டுக்கோங்க, இன்ஸ்டியூட் போடுங்க.
பொள்ளாச்சி ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் யானைகள் கணக்கெடுப்பு பணி தொடங்கியது. இந்த 3 நாள் கணக்கெடுப்பு பணியில் 128 வனத்துறையினர் ஈடுபட உள்ளனர். பணியின் பொழுது யானையின் நடமாட்டம், யானையின் எச்சம், கால்தடம் போன்றவற்றை கொண்டு கணக்கெடுக்கும் பணி நடைபெறுகிறது. அதன் பிறகு மாவட்ட வன அலுவலர் அலுவலகத்தில் இந்த கணக்கெடுப்பு ஒப்படைக்கப்படும் என்று வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
வேணாம் வேணாம், சும்மா போ, சும்மா போ, வேணாம். இதெல்லாம் எடுத்துருங்கப்பா.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் யானைகள் கணக்கெடுப்பு பணி தொடங்கியது. இந்த பணியில் 350க்கும் மேற்பட்ட வனத்துறையினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு 3 நாட்களுக்கு நடக்கும் இந்த பணியில் யானையின் பாலினம், அதன் வழித்தட பாதை, யானையின் வகை கொண்டு கணக்கெடுக்கப்பட உள்ளது.